அவன் என்ன செய்தான் என்று கேட்கும் முதல் கேள்வி. அதுக்கான என்ன மூமெண்ட் எடுத்தாப்புல. ஒரு விதை போட்டால் 100 நெல் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. நான் பேசினாதான் எனக்கு யாருன்னா கால் செய்து காற்றை பார்த்தா பேசுவாங்க. தெரிஞ்சுங்க, இதிலே தெரிஞ்சுக்கலாம் ஜோதிடருடைய நிலைமை. ஓஹோ, அவருடைய தன்மையை நாம் வைத்து நாம் அவரை போல நாமும் மீண்டு கொண்டு இந்த வேலையை நீங்கள் செஞ்சே தீரணும். இந்த நேரத்தில் தன்னலமற்ற சேவை, உங்களுடைய உழைப்பு, மூலதனம் எல்லாத்தையும் செயல்படுத்துங்க. தயவு செய்து கீழ்மட்டத்துக்கு போயிட்டோன்னு சொல்லிட்டு மட்டும் நினைக்காது. இந்த உயர்வான பாதையை சனி பகவான் உங்களுக்கு ஏற்றித் தருகின்ற காலமாக இந்த 138 நாட்கள் வழி நடத்துவார். அதனால் பயப்படணும் அவசியமே இல்லை. உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடியதுக்கான அமைப்பாக இந்த காலம் இருக்கும். வேலையில் எடுத்துட்டுங்க, செய்ய முடியாமல் நிற்கிறேங்க சுவாமி, என்னன்னே தெரியல. உங்களுடைய புகழை உயரத்துக்காக எடுத்து செல்லக்கூடிய அமைப்பாக இந்த காலம் இருக்கும். நோயினோடு இருந்து கொண்டு தான் இருக்கும், அதையும் சொல்லிடுறேன். இந்த நேரத்தில் உடம்பு படுத்தும், தொந்தரவுலாம் கொடுக்கும். அதாவது சின்னதாக காலில் அடிபட்டு இருந்தால் கூட அது கூட பெருசாகிற மாதிரி காமிக்கும். சளி தொந்தரவு, சளி சார்ந்த விஷயங்கள் தொந்தரவுகள் கொடுக்கும். மன உறுதி என்பது கொஞ்சம் குறைவாக காணப்படும். வேலை கடினமாக இருக்கும். இந்த வேலையை தெரிஞ்சு தான் செய்யக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் இந்த 138 நாட்கள் சனி பகவான் நம்மளுக்கு கொடுத்திருந்த ஒரு பெரிய பாக்கியம். வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே. இந்த துளாராசிக்கு சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? நம்ம ராசிநாதன் சுக்கிர பகவான், சுக்கிரன் சார்ந்த விஷயங்கள் எவ்வாறு இருக்குது? ஏற்கனவே கடுமையான தாக்கத்தில் அனுபவிச்சிட்டோம். இப்போ கொஞ்சம் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஆனால் நிறைய பேருக்கு இன்னும் அந்த ரிசல்ட்டு இன்னும் கிடைக்கல. பகவான் வந்ததுக்கான அடையாளங்கள் கிடைக்காம இருக்குது. இந்த சனி பகவானுடைய வக்ரகதி காலத்தில் இவங்களுக்கான அடையாளங்கள் தீர்க்கப்படும். நான் போய் பார்த்துட்டு வந்தேன், கடை ஓப்பன் பண்ணலான்னு போய் வந்தேன் ஐயா, இன்னும் கைக்கு வரல, அட்வான்ஸு கிடைக்கல, ரூபா கிடைக்கல, இப்படி தான் போயிட்டு இருக்கிறது. அந்த ஒளிகள்லாம் இருக்குது ஐயா, எங்கே கிடைச்சா நான் வியாபாரம் பண்ணிவிடுவேன் அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகுது. அதுக்கான அமைப்புகள் தெரியல சுவாமி. இதெல்லாம் எப்போ சாமி கிடைக்கும்? இந்த வக்ரகதி காலத்தில் தான் கிடைக்கும். 17 13/7/2025 முதல் சனி பகவானுடைய வக்ரகதி காலம் 27/11/2025. சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துக்கு 5ஆம் இடத்துக்கு சூரிய பகவானுடைய நிலைப்பாடு மாறும் பொழுது அவர் வந்து 5ஆம் இடத்தை தொட்டுட்டாவே ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் பண்ணிடுவார். பகவான் தனக்கான அமைப்புகள் கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். வக்ரம் என்று சொன்னால் பின்னோக்கி நகர்கின்ற அமைப்பாக, அதாவது பிம்பத்தை காட்டும். எதை எதை எடுக்கத்து செஞ்ச முடியாமல் நாம் விட்டுட்டோமோ அதையெல்லாம் இப்போ தொடர்ந்து செய்கின்ற அமைப்பை ஏற்படுத்தும். வேலை எடுத்தோம், எடுத்து செய்ய முடியாமல் போயிடுச்சா அதை நிப்பாட்டிட்டா அதெல்லாம் இப்போ திருப்பி நடக்க ஆரம்பிச்சிடும்.
குரு பகவான் நம்மளுக்கு நல்ல இடத்துல அமர்ந்திருக்காரு, நான் இல்லைன்னே சொல்லலை, நான் எதுவுமே தடையே சொல்லலை. பகவான் இருக்கக்கூடிய இடம் தன்னலமற்ற சேவை என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சத்தில் அமர்ந்திருக்கார். சனி பகவான் துளாராசிக்கு நன்மை தருபவர். அவர் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்காரு. அதாவது நோய் நொடி, முதல்ல நோய் நொடி இருந்தால் அதெல்லாம் விலகும். இந்த வக்கரகதி காலத்தில் துன்பம் இருந்தால் விலகும். கடன் சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு ஆளுமை கிடைக்காம இருந்தால் இப்பொழுது சப்போர்ட் பண்ணுவோம். என்ன சுவாமி கடன் வாங்க சொல்கிறேன், முதல்ல அதை கொடுக்கறது அளவுக்காவது நம்மளுக்கு நம்பிக்கை வரணும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம நம்பிக்கை தான் இறைவனே, அதை முதல்ல தெரிஞ்சுக்கினாவே போதும். கேட்டால் கொடுக்குறாங்கன்னா அது நம்ம பேரில் நம்பி வச்சுக்கிறாங்க. அதற்கும் அருகதை இல்லை என்ற அளவுக்கு நாம் மாற்றிட்டானா அப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போவே நம்மளை தூக்கி போட்டதுக்கு சமமாயிடும். எவர் ஒருவர் தெரியாத ஊர்லேயும் நம்மளுக்கு கடன் கொடுக்கறது, வண்டி கொடுக்கறது, வாடகைங்களை கொடுக்கறது, பொழப்புக்கு வாடகை கொடுக்கறது, இதெல்லாம் செஞ்சிருந்தாலே அவர் முன்னும் பின்னும் தெரியாதவர் நம்மளுக்கு இறைவன் கொடுக்குறான்றதுக்கு இதுவே உதாரணம். இறைவன் நேராகலாம் வரமாட்டார். ஏற்கனவே கூறு போட்டு வித்துட்டு இருக்காங்க அவங்க. எங்களையும் உட்படவே சொல்கிறோம், நாங்களும் ஏற்றியும் இறக்கியும் இறைவனை சனி பகவானை ஏற்றி சொல்கிறது, இறக்கி சொல்கிறது, குரு பகவானை ஏற்றி சொல்கிறது, இறக்கி சொல்கிறது, இதை மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து தான் நாங்களும் செஞ்சிட்ருக்கோம். எங்களையும் தான் தண்டிச்சிட்ருக்கார். நாம அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஜோசிகாரெல்லாம் சும்மாலாம் விட மாட்டார். முதல் அடி, முதல் விருந்தாந்தாலும் சரி அடியாக இருந்தாலும் சரி, முதல்ல கிடைக்கிறது அந்த பண்டிதனுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு. தெரியாதவருக்கு தண்டனை குறைவு தான், தெரிஞ்சவனுக்கு முதல் அடி தான். முதல்ல வந்தால் போலீஸ்கார் எப்படி அடிப்பார் தெரியுமில்ல, பலால் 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 அதே அடி தான் நாங்கள் வாங்கிக்குவோம். ரெண்டாவதாக வரவங்க அந்த கை வலிக்கக்கூடிய தன்மை ஏற்படும் போதெல்லாம் குறைவாக விழும். அதுதான் துளாராசி. அந்த துளாராசிக்கு இனி அடி என்பது கிடையாது, வாழ்க்கையில் நெறி என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் வழியாக இருப்போம். படியெல்லாம் மாறப்போகுது, சிஸ்டெல்லாம் மாற்றி அமைக்க போகிறீங்க. உங்களுடைய வேகம், வேகம் சார்ந்த விஷயங்கள் காற்று போல நீங்கள் செயல்படக்கூடிய காலம் உருவான அமைப்பு. இந்த காற்று ராசியில் இருக்கிறவங்கெல்லாம் வேற லெவல் என்று கூட சொல்லுவேன். அவன் என்ன செய்தான் என்று கேட்கும் முதல் கேள்வி, அதுக்கான என்ன மூமெண்ட் எடுத்தாப்புல. ஒரு விதை போட்டால் 100 நெல் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. நான் பேசினாதான் எனக்கு யாருன்னா கால் செய்து காற்றை பார்த்தா பேசுவாங்க. தெரிஞ்சுங்க, இதிலே தெரிஞ்சுக்கலாம் ஜோதிடருடைய நிலைமை. ஓஹோ, அவருடைய தன்மையை நாம் வைத்து நாம் அவரை போல நாமும் மீண்டு கொண்டு இந்த வேலையை நீங்கள் செஞ்சே தீரணும். இந்த நேரத்தில் தன்னலமற்ற சேவை, உங்களுடைய உழைப்பு, மூலதனம் எல்லாத்தையும் செயல்படுத்துங்க. தயவு செய்து கீழ்மட்டத்துக்கு போயிட்டோன்னு சொல்லிட்டு மட்டும் நினைக்காது. இந்த உயர்வான பாதையை சனி பகவான் உங்களுக்கு ஏற்றித் தருகின்ற காலமாக இந்த 138 நாட்கள் வழி நடத்துவார். அதனால் பயப்படணும் அவசியமே இல்லை. உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடியதுக்கான அமைப்பாக இந்த காலம் இருக்கும். வேலையில் எடுத்துட்டுங்க, செய்ய முடியாமல் நிற்கிறேங்க சுவாமி, என்னன்னே தெரியல. உங்களுடைய புகழை உயரத்துக்காக எடுத்து செல்லக்கூடிய அமைப்பாக இந்த காலம் இருக்கும். நோயினோடு இருந்து கொண்டு தான் இருக்கும், அதையும் சொல்லிடுறேன். இந்த நேரத்தில் உடம்பு படுத்தும், தொந்தரவுலாம் கொடுக்கும். அதாவது சின்னதாக காலில் அடிபட்டு இருந்தால் கூட அது கூட பெருசாகிற மாதிரி காமிக்கும்.
சளி தொந்தரவு, சளி சார்ந்த விஷயங்கள் தொந்தரவுகள் கொடுக்கும். மன உறுதி என்பது கொஞ்சம் குறைவாக காணப்படும். வேலை கடினமாக இருக்கும். இந்த வேலையை தெரிஞ்சு தான் செய்யக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் இந்த 138 நாட்கள் சனி பகவான் நம்மளுக்கு கொடுத்திருந்த ஒரு பெரிய பாக்கியம். வேலையில் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யலாம் சுவாமி. ஒரே சொல்கிறேன், வேலைக்கே போகல நான் போக மாட்டேன்னு சொன்ன கூட வேலைக்கு போவோம், பையத்துக்கும் கிளம்பிடுவார். உழைத்து தீர்ந்தால்தான் நம்முடைய வாழ்க்கை தரத்தில் கர்மாவை விளைக்க முடியும். தேயணும், நம்முடைய தென்மங்கள் தேஞ்சாதான் நம்முடைய வாழ்க்கை தரம் உயரும். உயர்வான வாழ்க்கைக்கு எடுத்து செல்ல நம்முடைய முயற்சி சார்ந்த விஷயங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். மனதில் இருந்து வந்த ஆசை தேக்கமெல்லாம் நிறைவுக்கு வரும். பொறுமை, நிதானம், பிரதானம் இதுவெல்லாம் நம்மளுக்கு தேவை. வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்ப உறவுகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, தனிமைப்படுத்துகின்ற காலம், இதெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பு. ஐயா நான் ஒரு கடை திறந்திருக்கேன், இன்னொரு கடை திறக்கலாம், எல்லாத்தையும் செய்யும். உங்களை வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் தன்னலமற்ற சேவையாக அது நடத்து இனிமேல் வழி நடத்தக்கூடிய காலம் தான் சுவாமி. ராகு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். குருவோட பார்வை தான் வாங்கிட்டு இருக்கார். பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொந்தரவு கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்தில் சனி பகவான் வேற இல்லை, ராகு பகவான் வேறு. எல்லாமே சனியை போல ராகு, கேது போல செவ்வாய் என்று தான் கொடுத்துருக்காரு. செவ்வாய் போல தான் கேது பகவான். அவர் என்ன கொடுப்பாரோ அந்த கேட்டகரி தான் இவங்களும் கொடுப்பாங்க. என்ன பண்புகள் மாறும், அவ்வளோதான். கொடுக்கக்கூடிய தாக்கம் என்பது உறுதி, அவ்வளோதான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் அவர் கொடுத்தா கொடுத்துத்தான். சனி பகவான் எப்படி கொடுத்தா நீதி நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு இருக்குமோ அதை கொடுத்தா அந்த அடையாளம் இருக்குமோ. வீடு இல்லையா வீடு கிடைக்கும், இடம் இல்லையா இடம் கிடைக்கும், வண்டி வாகனங்கள் இல்லையா வண்டி வாகனங்கள் வாங்கு. ஐயா கார் இல்லை கார் வாங்குவீங்க, லோன் இல்லையா லோன் போடுவீங்க. அதில் எந்த விதமான தயக்கம் இருக்காது. என்ன சுவாமி லோன் வாங்கிட்டுனே கஷ்டப்படும், அதெல்லாம் நினைக்க மாட்டேன். வேலை உழைத்தால் உறுதி, அவ்வளோதான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நன்மை நடைபெறுகின்ற காலமாக இந்த காலம் இருக்கும். இந்த சனி பகவானுடைய வக்கரகதி காலத்தில் தேவையில்லாத விஷயத்தை மூக்க நுழைக்கிறது, கையெழுத்து போடுறது, இந்த சமாச்சாரத்தெல்லாம் நிறுத்திங்க. ஷேர் மார்க்கெட் விவகாரம் இந்த மாதிரி விஷயங்கள் தடுத்து நிறுத்துவது நன்மை. இருப்பதை வைத்து கொண்டு வாழுங்கள், அவள் தான் சொல்லுவோம் ஒரே வார்த்தை. என்ன இருக்குதோ அதை வச்சு ஃபாலோ பண்ணுங்க, உழைத்து வாழுங்கள், ஒரே வார்த்தை. துளாராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதால அந்த வக்கரகதி காலத்தில் உழைப்புக்கேற்ற ஊதியம் பன்மடங்கு இல்லை, 2 மடங்கு இல்லை, 3 மடங்கு கொடுப்பார். இந்த நேரத்தில் எது எது தடைப்பட்டு இருந்ததோ அந்த வருமானம் எல்லாம் மீண்டு கூட வரும். ஐயா ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன், லோனுக்காக சேங்ஷன் பண்ண ஒன்றுமே கிடைக்க மாட்டேதான். இந்த நேரத்தில் லோன்லாம் சேங்ஷன் ஆகும். எது எது தடையாக இருந்ததோ அந்த தடையெல்லாம் விலகக்கூடிய அமைப்பு இந்த சனி பகவானுடைய வக்கரகதி காலம். உங்களுடைய அமைப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முழுவதும் விலகும். எல்லாரும் ஒன்பதாம் வருஷத்துல ஒன்பதாம் கட்டத்தில் குரு வந்துட்டார், இன்னும் திருமணம் நடக்கலை, குழந்தை பேர் கிடைக்கல அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம், துளாராசிக்காரங்களுக்கெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு இப்போ குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் ஏற்படும்.
என்ன தெரியல சுவாமி, சந்தான பாக்கியத்துக்காக எதிர்பார்த்துருந்தேன், இப்போ எல்லாமே இது எப்படி உருவாச்சு, எப்படி இது காலம் செட் ஆச்சுன்னு பிரமிப்பாக இருக்கும். இந்த காலத்தில் உறுதிப்படுத்திடுவார். செயல்கள் எல்லாம் முன்னேற்றத்தை தரும். வீடு வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம், முக்கியமாக கனரக வாகனங்களை வாங்கிறதுக்கான எண்ணம் எல்லாம் முதல்ல உருவாகும். அதுக்கான லோனு எல்லாமே சேங்ஷன் ஆகும். தலைகீழாக இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் தலைகீழாக இருக்குதுயா, ஒன்றுமே புரியல, நான் ஃபாரின் போகலான்னு இருக்கேன் அப்படிலாம் நினச்சா இதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே ஏற்புடைய காலம்தான். ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி இந்த 138 நாட்கள் சனி பகவான் துணையுடன் நீங்கள் வாழ்ந்து விடலாம். இந்த வக்கரகதி காலம் நீங்கள் கடந்து வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படணும் அவசியமே இல்லை. எந்த காரணத்தை கொண்டும் துன்பத்தை நீங்கள் அனுபவிக்க மாட்டீங்க. ஒரே வார்த்தை சொல்ல போனால் அவ்வளோதான். கடனோ நோயோ துன்பமோ நம்மளை ஓரளவுக்கு இந்த சைலண்ட் மோடில் வைக்கிறதுக்கான அமைப்பாக இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி ஓரளவுக்கு கடன் சார்ந்த விஷயங்களோ நோய் சார்ந்த விஷயங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கும். செலவீனங்களும் குறைக்க முடியாது. அதற்கேற்றாற்போல் வருமானத்தையும் தந்து கொண்டிருப்பார். இதற்கேற்ற மாதிரி ஒரு மேனேஜ் பண்ணுற அளவுக்காவது நம்மளுடைய சிஸ்டம் இருக்கும். என்னென்ன கூடுதல் உழைப்பு என்பது இப்பொழுது அதிகப்படியாக தரும். இது வரைக்கும் உழைப்பு கம்மியாக இருந்தால் இனி உழைப்பு இரட்டிப்பாக மாறும். வேலை பளு அதிகரிக்கக்கூடிய காலமாக வரும். மனசில் இருந்த சோர்வான எண்ணமெல்லாம் தூக்கி போட்டு வேலைக்கு போயிடுவீங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இது நன்மை நடைபெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அந்த திருச்செந்தூர் நாதனை, செந்தில்நாதனை வழிபடுங்க. வேலாக மாறணும், மயிலாக மாறணும், சேவலாக மாறணும். இறைவனுடைய திருவடியை நாம் பற்றணும். பூவாக மாறி அவனுடைய திருவடியில் போய் நாம் விழணும். எண்ணமெல்லாம் அவனுடைய இணைப்பாகவே இருக்கணும். கடல் அலை போல் நம் பொங்கி பொங்கி எழுந்து வருகின்ற அமைப்பாகவும் அவனுடைய ஓசையில் முருகா முருகா என்று கூடிக்கொண்டே இருக்கணுமா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா என்று சொல்லி வாருங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் விலகி நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.